எல்லாம் கொலை பண்றாங்க கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஆரம்பிச்சு வச்சது யாரு? அவங்க சும்மா தானே இருந்தாங்க. அக்டோபர் ஏழுல நடந்ததுக்கு குரல் கொடுக்காம அதனுடைய ரெப்பர்கஷனுக்கு மட்டும் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா இது என்ன நியாயம்? இது ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே, உடனடியாக இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவை நிறுத்து, அப்படி இல்லைன்னா America வுடனான எல்லா உறவுகளையும் துண்டித்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கூட இந்த gaza விஷயத்துக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் வந்து இப்போ இது மாதிரி ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா யாராவது குரல் கொடுத்தாங்கன்னா உடனே விசாவாது என்ன அது உடனே கேன்சல் பண்ணி வெளில போ அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஜாதி பெயர்களை நீக்குகிறோம்னா இந்த ஜாதி பெயர்களை நீக்குவதுன்றது இன்னும் இன்னைக்கு நேற்று தானா பண்ணிட்டு இருக்கிறாங்க, எத்தனையோ வருஷமா இதை நாங்க பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. ஆனா இங்க இவரை எல்லாருக்குமே வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு தான் தெரியும். அவர் பேரு என்னன்னு கூட பல பேருக்கு தெரியாதுங்க. ஜிடி நாயுடுன்னு தான் அவர் அறியப்பட்டிருக்கின்றார். கோயம்புத்தூர்ல வந்து இன்ஃபேக்ட் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதிமுகல போனாங்க, பாஜகல போனாங்க, அவங்கெல்லாம் யாரும் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கோ, ஐந்து அடுக்கு நாலு அடுக்கு அப்படின்லாம் ஒன்றும் கேட்கல. ஆனாலும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எல்லாவற்றையும் அரசியலாக்கும் விஷயம். போகாம இருக்கிறதுக்கு ஒரு சாக்கு பார்த்தீங்களா, அவங்க பர்மிஷன் கொடுக்கல.
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் டெய்லி பஞ்ச் ஹீரோ, அரசியல் ஞானி நம்ம அருண் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
அதாவது இப்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸ்டேஜில் பேசும்போது, அதாவது பாலஸ்தீனில் இனப்படுகொலை நடக்குது அப்படின்றதுக்காக பேசும்போது ஐம்பதாயிரம் மக்கள் வந்து அப்பாவி மக்களை கொன்றிருக்காங்களாமா சார். ஏன் சார் Modi அவர்கள் கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாரு? உலகத் தலைவர்ன்றீங்க, போர்கள் நிறுத்துவாருன்றீங்க, ஐம்பதாயிரம் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேல்னால, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்களாமா?
இல்லை, இங்க பக்கத்துல இலங்கையில எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள்?
அது ஒரு லட்சத்துக்கு மேலே சொல்லப்படுறாங்க சார்.
ம் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்?
ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் பண்ணார் சார் கருணாநிதி அவர்கள்.
சரி, இப்போது இதுக்கு வந்து தீர்மானம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து நம்ம தோழர்களை தான், அவங்க மேலே தான் இப்போ ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து இருபத்தி மூணில் ஆரம்பித்த பிரச்சனை, ஏதோ Trump வந்த பிறகு கிடையாது. இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு ஹமாஸ் உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரை இஸ்ரேலியர்களை கொலை பண்ணுறாங்க. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேரை வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதில் பெண்கள் ஏராளமான பேர், அவங்கெல்லாம் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டனர். அதில் நிறைய பேரை வந்து கொடூரமாக கொன்று இருக்காங்க. இன்னும் சில பேர் இருபது பேரோ என்னவோ தான், எப்படி முந்நூற்றி சில்லறை எடுத்துகிட்டு போயிட்டு இருபது பேரோ என்னவோ தான் உயிரோடு இருக்காங்களாம். அவங்கள திருப்பி கொடுக்கணும் அப்படின்னும் போது இல்லைங்க அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, தேடணும், உடனே எல்லாம் கொடுக்க முடியாது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக யார் தீர்மானம் போட போகிறது அப்படின்னு தெரியல. இன்றைக்கி இவங்களெல்லாம் கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, ஆரம்பித்து வச்சது யார்? அவங்க சும்மா தானே இருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலில் பார்டரை தாண்டி வந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்தது இஸ்ரேல்.
அப்படி இருக்கச்ச இந்த பாலை வார்க்கும் வீட்டிலேயே பதம் பார்ப்பது அப்படின்ற மாதிரி பண்ணுறது தப்பு இல்லையா? சரிங்க, நீங்கள் வந்து தீர்மானம் போடுங்க. பட் டோலர்கள் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது பைடன் பீரியட்லேருந்தே இந்த வாரம் ஆரம்பிச்சதுன்னு சொன்னேன் இல்லையா? பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் வந்து America ஃபண்டிங். அது இல்லாமல் இஸ்ரேலால் தொடர்ந்து வந்து யுத்தத்தை நடத்த முடியாது. அண்டு எல்லாருக்குமே தெரியும், America வுடைய சப்போர்ட் இல்லாமல் இஸ்ரேலால் இந்த மாதிரிலாம் துணிந்து எந்த காரியத்தையும் செய்ய முடியாதுன்னு. இஸ்ரேல் எது பண்ணாலும் America கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம இருக்கிறது மட்டும் இல்லை, இவங்களும் வந்து டைரக்டாகவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கட்டாரில் America வுடைய க்ளோஸ் அலை அது, அங்கேயே போயிட்டு தோஹால குண்டு போட்டுக்கிறாங்க. கேட்டால் ஹமாஸில் இருந்தவங்கெல்லாம் அங்கே வந்திருக்காங்க, நாங்கள் எங்கே இருந்தாலும் குண்டு போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம அன்றைக்கே பார்த்தோம், அங்கே பெரிய பேஸ் இருக்குது, அமெரிக்கன் பேஸ் இருந்துமே வந்து இந்த மாதிரி குண்டு போட்டிருக்காங்கன்னும் போது அப்போ America வுடைய சப்போர்ட் எல்லாமே இதெல்லாம் நடக்காது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே, உடனடியாக இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவை நிறுத்து, அப்படி இல்லைன்னா America வுடனான எல்லா உறவுகளையும் துண்டித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வாசகம் சேர்க்கணும்னு டோலர்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நம்மளை சார்ந்தவங்க அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் விசா கொடுப்பாங்களா, அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. ஏன்னா தமிழகம் கேரளா, சொல்லப்போனால் கேரளாவில் அவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹெல்த் செக்டாரில் நாங்கள் எவ்வளோ முன்னேறி இருக்கோம் அப்படின்னு. ஆனால் ட்ரீட்மெண்ட்னா America போயிடுறாங்க. அதனால் என்ன நம்ம கியூபா போகலாம், இல்லை வந்து சீனா போகலாம், அந்த மாதிரி யோசிக்கணுமே தவிர விசா கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பற்றிலாம் கவலைப்படாமல் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டித்து அதில் ஒரு வாசகம் சேர்க்கணும் அப்படின்னு டோலர்கள் இன்சிஸ்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். அப்போ தான் வந்து அவங்க கொள்கை சார்ந்து நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கொள்கை வேறு, வியாபாரம் வேறு, வியாபாரம் வேறு, மருத்துவம் வேறு அப்படின்னு போயிட்டாங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இப்போ ஆப்கானிஸ்தானில் குண்டு போட்டுக்கிறாங்க, பாகிஸ்தானில் சொந்த நாட்டு மக்கள் மாதிரியே ஏரோப்ளேனை வச்சு குண்டு போட்டுக்கிறாங்க, அதுலேயும் மக்கள் செத்துருக்காங்க. ஏ பாகிஸ்தானிய ஏகாதிபத்தியமே அப்படின்னு யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏங்க இதுக்கு மட்டும் குரல் கொடுத்துன்னுக்கிறீங்க? அக்டோபர் ஏழில் நடந்ததுக்கு குரல் கொடுக்காம அதனுடைய ரெப்பர்கஷனுக்கு மட்டும் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் இது என்ன நியாயம் இது?
குரல் கொடுக்கறது எதற்காக அப்படின்னா, குரல் கொடுத்து ஒன்றும் அங்கே நடக்க போகிறதில்ல சார். இருந்தாலும் வந்து மத்திய அரசை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் நாங்கள், நீங்கள் ஏதாவது பண்ணணும் இன்டர்நேஷ்னல் லெவலில், எல்லா நாடும் போகிறீங்க இல்லை, அப்போ எல்லாத்துக்கும் பண்ணணும்ல நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தானே சார்.
அப்போ உக்ரைன் இல்லை Russia ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு ஆதரவாக ஒரு தீர்மானம், அங்கே லட்சக்கணக்கில் செத்து போயிருக்காங்க, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்களா? அவங்கெல்லாம் மக்களா இல்லையா?
உக்ரைன்லேயே எடுத்துக்கோங்க, Russia வந்து ட்ரோன் ஸ்ட்ரைக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்கள்ல அடிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசஞ்சர் ட்ரெயினை குண்டு போட்டாங்க அப்படின்னு உக்ரைன் கதறி நிற்கிறான். Russia தரப்பில் என்ன சொல்கிறாங்க, டேய் பேசஞ்சர் ட்ரெயினில் நீ அந்த ஃபுல் ஃபார்மேஷன் எடுத்துப்பார், பின்னாடி வந்து நீ வேகன் இது பண்ணி அதில் ஆர்ம்ஸ் எடுத்துகிட்டு வர, நாங்கள் அதில் குண்டு போட்டிருக்கோம், நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. தப்பு தானே அது, ஹியூமன் ஷீல்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாமும் குரல் கொடுக்கலாமே. மக்கள் அப்படின்னா எல்லாரும் மக்கள் விக்ரம், அதில் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல.
அப்போ எதற்காக இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுச்சு?
இதெல்லாம் என்ன கேள்வி இது? இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கூட அந்த gaza விஷயத்துக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் வந்து இப்போ இது மாதிரி ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. தீர்மானம் வேற கொண்டு வர போகிறாங்களாம் சட்டசபையில். அதான் அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டித்து ஒரு வார்த்தை சேர்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏ ட்ரம்பே நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம தோழர்கள் அட்லீஸ்ட் தெருமுனை கூட்டமாவது போட்டு. ஆனால் இப்போ ரிஸ்க்கு, இவங்க யாராவது அதை ஏதாவது பேச போயிட்டு ட்ரம்ப்பை நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல போவா, அந்த வீடியோவை யாராவது வந்து இங்கிலீஷில் சப்டைட்டில் போட்டு எம்பசிக்கு அமுச்சிட்டு நாளைக்கு விசா கொடுக்கணும்னா, ஏன்னா நம்ம பயிலுவல்ல என்னதான் நம்ம வந்து முதலாளித்துவம் ஒழிக அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நம்ம பசங்கள்லாம் வந்து முதலாளித்துவ நாடுகளில் அந்த பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செஞ்சு டாலரில் சம்பாதிச்சுன்னுக்கிறாங்க. அதுக்கு நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லை. அது மாதிரி பாரு இவங்க அப்பா இது மாதிரிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு வந்து விசாவை கேன்சல் பண்ணிட்டு வெளில தள்ளிட்டாங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக யாராவது குரல் கொடுத்தாங்கன்னா உடனே விசாவாது என்ன அது உடனே கேன்சல் பண்ணி வெளில போ அப்படின்றாங்க. சரி அவங்க தான் பேசுவாங்கன்னு பார்த்தா அப்பா பேசுனதுக்கெல்லாமும் இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னா Trump என்ன பண்ணுறது? அந்த ஒரு ரிஸ்கெல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் விக்ரம். மற்றபடி தீர்மானம் அப்படின்றது இந்த மாதிரி நம்ம நிறைய தீர்மானம் பார்த்துருக்கோம். இந்த நீட்டுக்கு எதிரான தீர்மானம் போடலாம், கச்சத்தீவு மீட்பதற்கு தீர்மானம் போடலாம், தீர்மானம் போடுவோம், அவ்வளோதான். வேற என்ன பண்ண போறோம்னு சொல்லுங்க. தேர்தல் வருது இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கினா போதும்.
போயுது சார். அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரசாணை வெளியிடப்படுது. அதாவது இந்த மாதிரி ஜாதி பெயர்கள்லாம் வந்து திருப்பெயர்கள் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறையா இதை மாதிரி யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க சார். ஆனால் நதி கோவையில் வந்து ஒரு மேம்பாலம் திறக்கும்போது ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படின்ற மாதிரி பேர் வச்சது எதுக்கு சார் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க? நாயுடுன்றது ஒரு கேஸ்டா?
அதில் நீங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கணும் விக்ரம். சும்மா நீங்கள் இது மாதிரிலாம் குறை சொல்லக்கூடாது.
விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம், இப்போ ஊவே சாமிநாதையர், அதை வந்து ஊவே சாமிநாதன் மாத்திட்டோம். ஏன்னா அந்த சாமிநாதன் ஐயர் கட் பண்ணாலும் சாமிநாதன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வ உ சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழர், அதை வந்து வ உ சிதம்பரனார் அப்படி மாத்திட்டோம். ஆனா இங்க இவரை எல்லாருக்குமே வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு தான் தெரியும். அவர் பேரு என்னன்னு கூட பல பேருக்கு தெரியாதுங்க. ஜிடி நாயுடுன்னு தான் அவர் அறியப்பட்டிருக்கின்றார். கோயம்புத்தூர்ல வந்து இன்ஃபேக்ட் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னென்னோ பண்ணியிருக்காருங்க. அதெல்லாம் வந்து இந்த காலத்துல பண்ணியிருந்தாருன்னா அவர் டெஸ்லாவுக்கு மேலே போயிருப்பார். நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்யூட்டிவாக அவர் பண்ணியிருக்கார். பட் அந்த காலத்தில் வந்து பெருசாக சப்போர்ட் இல்லைன்றதுனால அவருடைய கண்டுபிடிப்புகள்லாம் வெளியில் தெரியாமல் போயிடுச்சு. மற்றபடி ரொம்ப டேலண்டட் பர்சன் அப்படின்னா நம்ம தமிழகத்தில் அவரை முக்கியமாக நம்ம சொல்லணும். அவர் இப்படித்தான் அழைத்து வருகின்றார்கள். ரெண்டாவது, இங்கே வெங்கையா நாயுடு அவர்கள் வரும்போது வெங்கையா நாயுடு அவர்கள்னு தான் சொன்னோம். அதனால் நீங்கள் அப்படி பார்க்கணுமே தவிர குதர்க்கமாலாம் கேள்வி கேட்கக்கூடாது. அடுத்தது வந்து எல்லா ஜாதி பெயர்களையும் நீக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த அரசாணை ஒரு குறிப்பிட்ட சில இது கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கணும். நாங்கள் ஒட்டுக்கா இது பண்ணணும்னு சொல்லலை. ஆனால் ஜாதி ஒழிப்பு தான் நமது நோக்கம் அப்படின்னா எலெக்ஷன் டைமில் பார்க்கணும். இந்த ஜாதி சங்க மீட்டிங்கில் கலந்துக்கின்னு பேசும்போது, இந்த பாருங்க ஜாதி ஒழிப்பு தான் எங்கள் நோக்கம், அதனால் ஜாதி சங்கத்துக்கு என்னை கூப்பிடாதீங்க, இதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு வந்தாங்கன்னா நானே எழுந்து நின்று அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறேன். ஆனால் அதை சொல்ல காணோம். ஜாதி சங்க கூட்டத்திலலாம் கலந்துக்கிறோம், நம்ம ஆளுங்க தான் அந்த டிஸ்ட்ரிக்டையே பெரிய ஆளாக்கினது அப்படின்னு சொல்கிறோம், நம்ம ஜாதிக்காரன்லாம் வாங்க எல்லாம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் ஜாதிக்கு வந்து ஃபேக்டம் பாஸ் இருபது இருபது பூஜ்ஜியம் பதினஞ்சு இந்த உரம் போட்டு வளர்த்துட்டு, இன்னொரு பக்கம் வந்து ஜாதி பெயர்களை நீக்குகிறோம்னா அந்த ஜாதி பெயர்களை நீக்குவதுன்றது இன்னும் இன்னைக்கு நேற்று தானா பண்ணிக்கிறாங்க, எத்தனையோ வருஷமா இதை நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும்தான் வந்து யாரும் பேருக்கு பின்னாடி ஜாதி பெயர்கள்லாம் போட்டுக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்கிறோம். நிஜமாவா? ஏதோ இப்போ இந்த ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டுக்குள்ளே ரெண்டு ஃபேமிலி இருக்கான். எப்பட்றா அப்படின்னா இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருக்காராம், இன்னொரு ஃபேமிலி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருக்காங்களாம். அதுக்கு என்ன ஒன்று சொல்கிறாங்க, ஆல்டர்னேட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வீட்டுக்குள்ளே ரெண்டு டைமென்ஷனில் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஏதோ இருக்கும் போல இருக்கு. ஒரு பக்கம் ஒரு ஜாதி பெயர்கள் அது ஒரு டைமென்ஷனில் இருக்கு, அதை நீக்கணும் அப்படின்றது இன்னொரு டைமென்ஷனில் ஓடிட்டு இருக்கு. அது ஏதோ மின்னல் அடிக்கும் போது அந்த மாதிரி அது மடங்கிடுச்சான் பேப்பர், அந்த படத்தில் காமிப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஆயிடுச்சு போல இது விக்ரம்.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று பரப்புரையில் ஸ்டேஜில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களாம் திமுக விமர்சிக்க அருகதையே கிடையாது, பல கால்களை பார்த்து வந்தவர், பல கால்களை பிடித்து வந்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்த மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காரு சார்.
ஒரு விஷயம் விக்ரம், அரசியலில் வந்து பதவிக்காக எதை ஒன்றா செய்யலாம் அப்படின்றது ஆகிப்போச்சு. அவருடைய நேரம், அவங்க அப்பா ஒரு பெரிய மந்திரியா அப்படிலாம் இல்லை, அதனால் அவர் இந்த மாதிரி பண்ண வேண்டியதாக போச்சு அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அது பதவிக்காக என்ன ஒன்றா செய்யலாம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அதனால் இது ஒரு இஷ்யூவே கிடையாது. பதவிக்கு வந்த பிறகு என்ன பண்ணார் அதைத்தான் நான் பார்க்கணும். இன்னி வரைக்கும் கூட ரெண்டு விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஒன்று வந்து எடப்பாடி துரோகம் செய்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க, சசிகலா தான் பதவி கொடுத்தாங்க அவங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். அரசியல்னா அப்படிதாங்க, எப்படியாவது பதவிக்கு வரணும், அதை ஏற்றி விட்ட ஏணியை உதச்சி தள்ளுறது அப்படின்றதெல்லாம் வந்து அக்செப்டட் திங் இன்னைக்கு அரசியல் இல்லையா? அடுத்தது வந்து சசிகலாவுக்கு துரோகம் செய்தார் அப்படின்னா அப்போ என்ன சசிகலா அவர்களை சிஎம் ஆக்கிட்டு உக்காந்துருக்கணும்னு நினச்சாரேன். அதை ஏற்றுப்பீங்களா நீங்கள்? சசிகலாவை கடுமையாக விமர்சனம் செய்கிறவர்களே சொல்லுவாங்க எடப்பாடி துரோகம் செய்தார் அப்படின்னு. அது என்னால் ஏற்றுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. அரசியலில் பதவி வரணும்னா அப்படி தான் இருக்கணும். ஆனால் பதவிக்கு வந்த பிறகும் அந்த மாதிரி இருக்காங்களா அதுதான் கேள்வி. அது வந்த பிறகு அவருடைய கெத்தை காமிச்சார்ல, அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு போவீங்களா? அதை விட்டுட்டு காலில் விழுந்து பதவி வாங்கினார் அப்படின்னா ஏன் இன்னைக்கு யாருமே காலில் விழுறது இல்லையா? சின்னவங்க காலிலெல்லாம் பெரியவங்க விழுறத நம்ம பார்த்துருக்கோம்ல, அப்போ அதை மட்டும் எதுக்குறீங்க? இன்னைக்கு காலில் விழுந்தா பதிலுக்கு காலில் விழுறேன் அப்படின்ற ஒரே யாருன்னு பார்த்தீங்கன்னா Modi அவர்கள் தான். யாராவது காலில் விழுந்துட்டாங்கன்னா இவர் உடனே பதறி போயிடுவார். சம்டைம்ஸ் அவங்க காலில் இவர் விழுறதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இங்கே யாருமே இல்லையே. அப்போ காலில் விழுறத சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்க காலில் விழுறதெல்லாம் ஏற்றுக்குன்னு அதுக்கப்புறம் வந்து காலில் விழுந்து பதவி வாங்கினவர்னா அப்போ மற்றவங்கெல்லாம் சின்னவங்க காலில் பெரியவங்க விழுறாங்களா, அது எதுக்கு விழுறாங்க? அவங்க வயதிலும் அனுபவத்திலும் அறிவிலும் மூத்தவர், அவரிடம் ஆசி வாங்க வேண்டும் அப்படின்றதுக்காகவா விழுறாங்க? ஒன்று பதவி கண்டினியூ ஆகணும், இல்லை புதுசாக பதவி வேணும், அதுக்காக தானே உழறோம். அப்புறம் இதை போய் பெருசாக சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள். எனக்கு கூட நாளைக்கு யாராவது ஒரு எம்பி பதவி கொடுக்குறாங்க சொல்லுங்க, டகால் எத்தின் தடவைனா நான் காலில் விழுறேன்.
கமல் மாதிரியா சார்?
ஆ அவரு வந்து காலில் உழலை, ஆனால் மொத்தமாக சரணடைந்து விட்டார், அவ்வளோதான். தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார். அதனால வந்து அது காலில் விழ வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே ஒன்றிணைந்து விட்டார் அவர்.
Okay sir. Sir அடுத்ததான் நம்ம நேற்றுக்கு பரப்புரையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரையில் வந்து தவெக கொடி காட்டப்படுது சார். அதுக்கு அவரே சொல்கிறாரு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது அப்படின்றார். ஒருவேளை கூட்டணி சேர போகிறாங்களா சார்? அவங்க சேர்ந்தா வெற்றி உறுதியா?
எதுவும் எதுவும் நடக்கலாம் அரசியல்ல. ஆனால் இதுக்கு வந்து தவெக சைட்லேருந்து ஒரு சிலர் அகைன் கட்சி நிர்வாகிகளோ இல்லை கட்சி தலைவரோ ரியாக்ட் பண்ணலை. மற்ற சில பேர் சொல்லியிருக்காங்க.
ரியாக்ட் பண்ணுற இடத்துல அவங்க இல்லை சார், எல்லாம் எல்லாம் ஒளிவு மறைவில் இருக்காங்க பாவம்.
ஆ அது கரெக்ட். ஏன்னா ரியாக்ட் பண்ணாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க எங்கேருந்து ரியாக்ட் பண்ற.
கண்டுபிடிச்சி எங்கே இருக்க எங்கே இருக்கிற வந்துடுது.
நல்ல பாயிண்ட், நல்ல பாயிண்ட். ஆமாம், இது கூட தெரியாம இளவரசு மாதிரி ஒருவேளை இப்படி அந்த சாம்பிராணி போடுற வேஷத்துல இருக்காங்களா நம்ம பார்க்கணும். எதுக்காக இவ்வளோ அவசரப்பட்டு இது மாதிரி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல விக்ரம். அவங்க தரப்புல இருந்து இன்னி வரைக்கும் ஓப்பனாக எதுவுமே சொல்லலை. ஈவன் அந்த ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணார் தெரியுமா, அது வேற எனக்கே டவுட் ஆயிடுச்சு அந்த வீடியோ கேட்கும் போது, ஏன் காது தான் ஏதாவது பிரச்சனை, ரொம்ப மெல்லிசாக இருந்தது சவுண்டு. கேட்டால் இல்லை அவர் வந்து ரொம்ப பாதிப்பில் இருக்கின்றார் அப்படின்னு. இதுக்கு சில பேர் முட்டு குத்துனுக்கிறாங்க. அது பாருங்க, அவர் வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்காருன்னா தலைமறைவாக இருக்காரு, இல்லை போகாமல் பயந்து நடுங்கிட்டு இருக்கார் அப்படிலாம் கிடையாது. என்ன நீங்கள் இது மாதிரிலாம் பேசுறீங்க? அவர் வந்து அந்த சோகத்தில் பங்கேற்று கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு. ஓ, எனக்கு இதான் பயம் ஆயிடுச்சு விக்ரம். நாளைக்கே வந்து இவர் நம்மளுடைய போராத நேரம் சிஎம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வெள்ளம் இது மாதிரி வருது அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு உயிரிழப்பு நடக்கின்றது அப்படின்னு சொன்னால், இவர் பத்து நாள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு அந்த துயரத்தில் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? போய் பார்க்கணும்ல.
சார் பார்க்குறதுக்கு தான் பல பிரச்சனைகள் இருக்கே சார். இப்போ தான் வந்து பர்மிஷன் கேட்டு அவங்களுமே வந்து நீங்கள் ஒரு மண்டபத்தில் வச்சு தான் நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும், அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்களே சார்.
எந்த மண்டபம்? அந்த ஒரு கொங்குதையர் வாழ்க்கை அஞ்சரை தும்பின்னு எழுதி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி மண்டபமா? என்னங்க பேச்சு இதெல்லாம்? அதான் Annamalai அவர்கள் கரெக்டாக சொன்னார். இதுக்கு எதுக்கு பர்மிஷன்? யார் பர்மிஷன் வாங்கிட்டு போனாங்க? Annamalai போனாரா? மற்ற எல்லாரும் போனாங்க. சரி ரைட்டு, சிஎம் போனார், டெப்டி சிஎம் போனார்னா அவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவில் போனாங்கல்ல, பாஜகவில் போனாங்கல்ல, அவங்கெல்லாம் யாரும் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கோ, ஐந்து அடுக்கு நாலு அடுக்கு அப்படின்லாம் ஒன்றும் கேட்கல. உங்களுக்கு ஆல்ரெடி ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்குது. அதுக்கப்புறமா அந்த பவுன்சர்ஸ் வேற நீங்கள் வச்சுக்கிறீங்க. அப்போ எப்படி இருக்காங்க அவங்கெல்லாம்? அதையும் தாண்டி உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? யார்கிட்டேருந்து பாதுகாப்பு? அதை எனக்கு சொல்லுங்க. இவ்வளோ ஒரு பெரிய ஒய் பிரிவு பாதுகாப்பை விட உங்களுக்கு என்ன பாதுகாப்பு தேவைப்பட போகுது? அடுத்தது காவல்துறையில வரப்போறாங்க. ஆனாலும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எல்லாவற்றையும் அரசியலாக்கும் விஷயம். போகாம இருக்கிறதுக்கு ஒரு சாக்கு பார்த்தீங்களா, அவங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு. அது வேற டிஜிபிக்கு கடிதம் எழுதுறாங்க. ஏன் பேசாம வந்து ரா அமைப்பு ஐபி அவங்களுக்கு எழுதியிருக்கலாம், இல்லை இந்தியன் மிலிட்ரி சீஃப்க்கு எழுதியிருக்கலாம், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. நம்ம ரேஞ்செல்லாம் அதுதான். ஏன்னா அன்றைக்கி ஒருத்தர் சொன்னதை பார்த்தோமே, என்னங்க டிஎஸ்பி சொன்னால் கேட்பாரா அவரு? டிஎஸ்பி சொன்னால் கேட்க மாட்டாரா? சி என்னோட ஒய்ஃப் அதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இது என்னது இது, ஒரு கான்ஸ்டபிள் சொன்னாலும் கேட்கணும், அந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னா. சரி இப்போ இந்த சைடில் வந்து ரோட்டில் ஏதோ பள்ளம் ஆயிடுச்சுங்க, ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் தான் இருக்கார். இப்போ நீங்கள் போகிறீங்க, நான் யார் தெரியுமா? என்ன ஒரு கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறீங்க அந்த பக்கம் போகாதுன்னு? மினிமம் ஒரு ஐஜியாவது வரணும். ஆமாம், இல்லாட்டா நான் அந்த பக்கம் தான் போவேன், போய் விழுந்தா அது யார் என்ன பண்ண முடியும்? காவல்துறையில் யாரா இருந்தாலும் இந்த மாதிரிங்க அப்படின்னு சொன்னால் கேட்கணும். என் ரேஞ்சுக்கு அவர் தான் வருவாங்கன்னா அதான் யாரோ ஒருத்தர் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நீ பெரிய ஹீரோன்றதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன டிஜிபி வருவார், கான்ஸ்டபிள் தான் வருவாங்க, கையில் விலங்கு போட்டு கூட்டு போவாங்க அப்படின்னு. அதெல்லாம் சும்மா விக்ரம், வெறும் அரசியல், எல்லாமே அரசியலாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. உண்மையிலே இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், அந்த சம்பவம் நடந்த பிறகு சரிங்க அங்கே வந்து இந்த மாதிரின்னு சொல்லிட்டாங்க. அதில் வேற இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நடந்ததெல்லாம் ஒன்றுமே தெரியாது, காவல்துறை போக சொன்னாங்க போயிட்டோம். எதுக்கு போக சொன்னாங்கன்னு கேட்டிங்களா? ஏங்க நான் இப்போ தாங்க வந்து இந்த ஏ ஃபோர் ஷீட்டில் ஏ டூ தாங்க முடிச்சிருக்கேன், இன்னும் ஏ டூ பாக்கி இருக்குது ஏ ஃபோரில், அதை முடிக்காமல் நான் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே.
ஏன்னா இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, டிஎஸ்பி சொன்னாரு அங்க கூட்டம் அதிகமா இருக்குது போவாதீங்கன்னு சொன்னாரு, இவர் கேட்கல அப்படின்றாங்க. அப்ப இது மட்டும் எப்படி கேட்டாங்க? அதுக்கு மட்டும் என்ன டிஜிபி வந்து சொன்னாரா, இல்லை ஹோம் செக்ரட்டரி வந்து சொன்னாரா, இல்லை வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து சொன்னாரா, இல்லை ஃபோன் பண்ணி சொன்னாங்களா போங்கன்னு? அதுவும் யாரோ ஒரு காவல்துறை அதிகாரி தானே சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்படி போனாங்க? எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு ஒன்று. சரி, தெரியவே தெரியாது இல்லை, பாதி போயிட்டு இருக்க நேரத்தில் நான் அப்படியே ஒத்துக்கிறேங்க, அங்கே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது, காவல்துறை வந்து உங்களை போக சொல்லிட்டாங்க, நீங்கள் போயிட்டீங்க. போயினே இருக்கும்போது அதுக்குள்ளதான் சோசியல் மீடியாவில் கட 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 கடன்னு வந்துருச்சு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் வந்துருச்சு. அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்களா, அப்பா திருப்ப வண்டியை, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இப்போ நான் சென்னை போறதா தப்பு அப்படின்னு திரும்பி வந்திருக்கணுமா வேணாமா? கேட்டா மேலும் எந்த அசம்பாவிதமும்னா முப்பத்தொம்போது பேர் செத்து போயிட்டாங்க, இதை விட இன்னும் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துற போகுது. உங்க ரசிகர்கள் தானே அவங்க, நீங்க போய் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்கல்ல. போல வீடியோ ரிலீஸ் பண்றதுக்கே இத்தனை நாள் ஆகுது உங்களுக்கு, மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தான் வீடியோ ரிலீஸ் பண்றீங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கான்ஸ்பரசி தியரியெல்லாம் நிறைய எடுத்து விடுறீங்க. சரி, என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே பெருந்தன்மையாக ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த வந்து துயரத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம், நடக்கக்கூடாத விஷயம் நடந்து விட்டது, அதை தான் அவங்க சொன்னாங்க. சரி, இதில் வந்து தவறு எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க வேண்டும். எங்கே ஏற்பாட்டில் ஏதாவது குறைகள் இருந்திருந்தால் காவல்துறை அதை சொன்னீங்கன்னா அடுத்து வருகின்ற கூட்டங்களை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம், இல்லை வந்து பாதுகாப்பில் ஏதாவது குளறுபடியா இதை வந்து அரசாங்கம் தான் வந்து கண்டுபிடிக்க வேண்டும் இப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனால் இவங்க மேலே தூக்கி பழிய போடுறது, மூணு நாள் கழிச்சு வீடியோ ரிலீஸ் பண்ணுறது, ரொம்ப எமோட்டிவாக பேசுறது, அதுக்கப்புறம் எனக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு வேண்டியது, இதில் பர்மிஷன் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்கலாம் ஒரு செய்தி சுற்றி இருந்தது. அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை. இப்போ இது என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? சரியாக ஹேண்டில் பண்ண தெரியல. அதே மாதிரி திமுக தரப்புலையும் சரி, ஆரம்பத்துலலாம் ரொம்ப சரியாக நடந்துட்டு வந்தாங்க. ஆனால் அந்த கோர்ட்டில் நடந்த விஷயங்கள், அவங்க சொன்ன விஷயங்கள், அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இப்போ அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? முதல்ல வந்து இது முட்டு கொடுக்கறதுக்கு என்டிஏக்கு பேக் ஃபயர் ஆகும்னு சொன்னேன். அதுக்கு அடுத்த இன்டர்வியூவில் இவங்க ஓவரா அரெஸ்ட்னு போயின்னுக்கிறாங்க, இது திமுகவுக்கு எதிராக பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு நடக்குதா? இப்போ இது நாள் வரைக்கும் நம்ப முடியாத விஷயங்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் தரப்பிலிருந்து திமுகவுக்கு எதிராக வந்து குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். நீங்க இந்த மாதிரி இந்த சேனலை முடக்கிறீங்க, அதை பண்றீங்க, இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு மூணு மாசம் முன்னாடி வரைக்கும் நீங்க யோசிச்சு பார்த்துருக்க முடியுமா? இதுதான் அந்த லாஸ்ட் ஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று எல்லாத்தையும் புரட்டி போட்டு விடும். இந்த இடத்துல ரைட்டு, நீங்க வந்து சரியாதான் நடந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் ஆயிடுச்சு. இவங்க வந்து சொதப்பிட்டாங்க, நல்லாவே தெரியுது. அந்த இடத்துல when you are playing with big score on the board, அந்த நேரத்தில் வந்து கண்ணா பின்னான்னு காடா சுத்தக்கூடாது.
ஒன்றும் ஓவர் கையில் இருக்குது, விக்கெட்டும் கையில் இருக்குது, ஆல்ரெடி நிறைய ரன்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னும் போது நிதானமாக ஆடணும். அந்த நேரத்தில் இவ்வளோ ரன் இருக்குது, இவ்வளோ விக்கெட் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து காடா சுற்றினோம்னா பட்டா பாக்கியம் படா கட்டி லேக்கின்னு ஊற்றிட்டு போயிடும். இதுதான் வந்து திமுக பண்ண தப்பு. ஸோ இதை அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும்.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், சிடிஆர் நிர்மல்குமார் எல்லாம் தலைமறைவில் இருக்காங்க சார். ஐந்து தனிப்படைகள் பெ அமைச்சிருக்காங்க. இன்னுமா சார் அவங்களை கண்டுபிடிக்க முடியல? இதே வந்து வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா டப்புன்னு பிடிச்சி டப்புன்னு ஒரு ரெண்டே நாளில் பிடிச்சிருப்பாங்களே சார்.
நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க. அசோக் அசோக்னு ஒருத்தர் இருந்தார், இருக்கார். அவர் எத்தனை வருஷமா வந்து காணாம போனார்லாம் சொல்ல முடியாது. அவர் அப்படியே இருக்கார், யாராலையும் கண்டுபிடிக்க முடியல ஈடியால.
சார் அது senthil balaji இல்லை senthil balaji அவர் கேஸில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சார் அசோகை பிடிக்கணும் அப்போ.
அதுதான் நான் சொல்றேன்.
ம்
அப்ப ஈடியாலேயே முடியல அப்படின்னும் போது நீங்க வந்து இதை குறை சொல்றது நியாயமா?
ம்
அதுக்கப்புறம் வராரு, இது மாதிரிங்க நான் கோர்ட்டுக்கு போறேன்றாரு, அவர் பாட்டு போயிட்டு வந்துடுறாரு. இடி பார்த்துன்னு தான் இருந்தாங்க. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? ஸோ அதனால அதாவது இந்த குறை அப்படின்னு வந்தா இரண்டு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் அப்படி சொல்லணும். அன்றது நான் சொன்ன மாதிரி இளவரச மாதிரி ஏதோ வித்தியாசமான வேடங்கள்ல இருக்காங்க போல இருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு பெரிய பின்னடைவு தான் தவெகவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மற்ற லெவலில் இருக்க நிர்வாகிகள்லாம் டக்கு டக்குன்னு அரெஸ்ட் ஆகிறாங்க. அதில் ரெண்டு பேரா ஒருத்தர் அரெஸ்ட் ஆனவர் பெயில் கிடைக்கல, ஜாமீனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் மூத்த நிர்வாகிகளுக்கு மட்டும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. இவங்களுக்காக என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்களா? அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? கட்சியில் இருக்கவங்களாம் பார்த்தியா, அந்த நாலு பேர் அவங்களுக்கு மட்டும்தான் கட்சியில் எல்லாம் வேலை செய்வாங்க, நாமெல்லாம் வந்து கட்சிக்காக உயிரை கொடுத்துட்டு வேலை பார்த்துட்டு கட்சியில் கை கழுவிட்டு போயிடுவாங்க, எதுக்குடா இந்த கட்சியும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு ஓடி போயிடுவாங்க. இதெல்லாம் அவங்க ரியலைஸ் பண்ணதாவே தெரியல. இன்னும் வந்து அந்த ரசிகர் மன்ற பாணியிலே நினச்சின்னு இருக்கிறாங்க. என்ன இந்த ரசிகர் போனால் இன்னொரு ரசிகர் வர போறாரு, இவர் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றலைன்னா இன்னொருத்தர் வந்து பால் ஊற்ற போறாரு அப்படின்னு இருக்காங்க போல இருக்குது. கட்சி அமைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அவங்க இன்னும் அரசியலுக்கே வரல, இன்னும் சினிமா பாணியில தானே பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய தப்பு.
ஓகே சார், கடைசி ஒரு ஒரு கேள்வி சார். இந்த வழக்கறிஞர், அதாவது பார் கவுன்சில் ஆஃப் India க்கு முன்னாடி திருமாவளவனோட கட்சிக்காரங்கெல்லாம் வந்து அந்த வழக்கறிஞரை தாக்கிறதா இருக்குது. அதுக்கடுத்து திருமாவளவன் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகட்டும், அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணாரா சார் திருமாவளவன் அவர்கள்?
தாக்கவில்லை, அடிப்பதற்கு முயற்சி செய்தார்கள்.
அடிக்க பாய்ந்தார்கள்.
அதற்குள்ள காவல்துறை வந்து அவர்களை கூட்டிக் கொண்டு போயிட்டார்கள்.
வீடியோவில் அப்படி தெரியலையே சார்.
அது தெரியல, அது வீடியோ வந்து அந்த ஏஐ வீடியோ, நீங்கள் வந்து ஒரிஜினல் வீடியோ என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்.
அதே ரிலீஸ் பண்ணிருக்கணும்ல சார் ஒரிஜினல் வீடியோவை.
அது விடுங்க, அது வந்து நாங்கள் சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ணுவோம். பட் என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, அப்படி அடிக்க கை ஓங்கினதே சரியா?
போலீஸ்காரே வந்து அடிக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ எல்லா இடத்துலையும் சிசிடிவி வைக்கணும் அப்படின்றாங்க போலீஸ் ஸ்டேஷனில். எதுக்காக? காவல்துறை வந்து விசாரணை தாங்க பண்ணணும், அடிக்கலாம் கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் எந்த அளவுக்கு வந்து அது ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ் அந்த இடத்துலலாம் எடுபடும் அப்படின்னு தெரியல. இது வந்து ஒரு சப்ஜெக்டிவ் மேட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு சினிமாவில் கூட இந்த மாதிரி தான் வரும். ஒரு நிருபர் பத்திரிகையாளர் வந்து என்ன பண்ணுவார், இது மாதிரி நீங்கள் வந்து தேர்ட் டிகிரி யூஸ் பண்ணுறீங்க ஆய்வு அப்படின்வாரு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் திருடு போயிடுச்சுன்னு இவர் தான் கூப்பிட்டு வந்தோடனே, என்ன பண்ணி திருடுனியா? இல்லை சார் நான் திருடலாம், போயிட்டு வாங்க. என்னங்க இல்லைங்க அதான் கேட்டேன், அவர் இல்லைன்ட்டார். இப்படிலாம் கேட்டால் பதில் சொல்லுவாங்க. ஓ நேற்றுக்கு நீ என்ன சொன்ன, நாங்கள் தேர்ட் டிகிரின்னு சொன்னல, இப்போ உன் வீட்டில் திருடு போயிடுச்சுன்னா மட்டும் பண்ணணுமா அப்படின்னு ஒரு அறை விட்டவுடனே அதுக்கப்புறம் அவன் ஒத்துப்பான் அந்த திருடன் இல்லையா? ஸோ அது வேற விஷயம். அப்படி இருக்கச்ச வந்து ஒரு தனியாக ஒரு இண்டிவிஜுவல் வந்து அடிக்க முயற்பட்ட முற்பட்டார், காவல்துறையினர் தடுத்து கூட்டு சென்று விட்டனர் அப்படின்றத எப்படிங்க நம்ம அவரே சொல்றாரு. அப்போது அது அட்டம் டு அசால்ட்டு தானே. அது என்ன செக்ஷன் அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அண்ணனுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து சட்டத்தின் ஆட்சியா? இது வந்து ஒரு முட்டு கொடுக்கறதா? இவங்க வந்து அவதூறு பரப்புகின்றனர். என்ன வந்து பைக்குக்கார் வந்து பின்னாடி வந்து இஷ்டாரா? அதில் ரிவர்ஸ் கியர் இல்லை. எலக்ட்ரிக் வண்டியில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் தான் வந்து ரிவர்ஸ் இருக்குது. அது கூட ஸ்லோவாக தான் வரும், ஸ்பீடாக வராது. இது வந்து பெட்ரோல் வண்டி மாதிரி தான் தெரியுது. இதில் ரிவர்ஸ் கியர்லாம் கிடையாது. சரிங்க, எப்படி ஒன்றா இருக்கட்டுங்க. Annamalai கரெக்டாக சொன்னார். இந்த மாதிரி நடக்கும்போது நாம தான் ஒரு பொறுப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இனி எங்கே பார்த்தாலும் கேமரா, சிசிடிவி இல்லாட்டாலும் அந்த மொபைல் கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்படி இருந்துச்சுப்பா என்னப்பா அவர் இச்சாரா நான் இச்சாரா அது வேற விஷயம், அவருக்கு என்ன ஆச்சு அதை பாரு, அப்படி பார்க்கணுமா? அதை விட்டுட்டு அடிக்க முற்பட்டார்கள், அவர் இறங்கி வந்தாரா? ஏதோ ஒன்று நடக்குதுன்னு தெரியுது இல்லை, அவர் வரவே இல்லைல்ல. அப்புறம் அடிக்க முற்பட்டார்கள் தடுத்து விட்டனர் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் ஏத்துக்கிற விஷயம் அது?
பெரிய பெரிய சம்பவம் நடந்துன்றதுக்காண்டி மேபி போலீஸ் உள்ளே உட்காருங்க சார், ஏதாவது பிரச்சனையாக இருப்பதுன்னு சொல்லியிருக்கலாம்ல சார்.
உடனே அப்புறம் Vijay நீங்க குறை சொல்லக்கூடாது, கரெக்டா? இங்க இந்த முட்டு கொடுத்தீங்கன்னா அப்ப அந்த முட்டு வந்து செல்லாதாயிடும். அதனால யோசிச்சு முட்டு கொடுக்கணும். நம்ம உண்மையை பேசும்போது எதுவுமே யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது விக்ரம். முட்டு கொடுக்குறோம் அப்படின் போது ஐயோ இங்க இப்படி முட்டு கொடுத்தா அந்த இடத்துல சரிஞ்சிருமே அப்படின்னு பார்த்து முட்டு கொடுக்கணும். அதெல்லாம் என்ன பண்றது?
கற்றுக்கிறேன் சார், கற்றுக்கிறேன்,
அந்த முந்நூறு அப்படின்றத முட்டு கொடுப்பதற்கு மூவாயிரம் வழிகள்னு சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா ரேட்டிங் ஏற்றிடுவேன் நான் புக்கோட ரேட்டை, பரவாயில்லையா?
வாங்கிக்கலாம் சார். Okay sir. So உங்கள் பொன்னான கருத்தில் வந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.